வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எல்லா நிலைமையிலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இழப்பதெல்லாம் மேன்மைக்கே. இந்தியாவில் கத்தோலிக்க திருச்சபை வேரூன்றி வளரவும் அதற்கு தேவையான துறவிகளை இந்தியாவில் உருவாக்கவும் அரும் பாடுபட்டவர்களில் ஒருவரே சவாரா குரியாகோஸ். இவர் காலத்தில் கேரள திருச்சபை புது பொலிவுடன் வளரத் தொடங்கியது. கேரள மாநிலத்தில் பிறந்த இவர் இளம் வயதிலேயே குருமடத்தில் மாணவராக இணைத்து கொண்டார். தமது 24வது வயதில் குரு பட்டம் பெற்ற இவர் மிகுந்த கட்டுப்பாட்டுடனும் இறைப்பற்றுடனும் திருப்பணிகளை நிறைவேற்றி வந்தார். துறவரத்தை விரும்பிய இவர் சந்நியாச மடம் ஒன்றை தோற்றுவிக்க ஆவல் கொண்டார். கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்தார். துறவிகளுக்கு அவர் எழுதிய ஒரு கடிதத்தில், நாம் பட்டினியாயினும் அமைதியின்மையினாலும் உலகை விட்டு துறவிகள் இல்லம் புகுந்தவர்கள் அல்ல. பிறரை போல் செல்வங்களையும் இன்பங்களையும் நாம் உலகில் அடைந்திருக்கலாம். ஆயினும் உற்றார் பெற்றார் உலக உடைமைகள் அனைத்தையும் துறந்த நாம் ஞான வாழ்வில் நம் கவலையினால் இறை அருளை விட்டுவிட்டால் நம்மை விட அற்பர்களும் இழிவானவர்களும் வேறு எவரும் இருக்க முடியாது என்றார். இவரது கடினமான சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத சில அர்ப்பணிப்பில்லாத துறவிகள் அச்சபையை விட்டு வெளியேறினர். நேர்மையையும் ஒழுக்கத்தையும் தாம் கடைபிடித்ததோடு பிறரையும் அவ்வழியை பின்பற்றுமாறு எதிர்பார்த்தார். கேரளத்தில் முதல் அச்சகத்தை தோற்றுவித்தவர் இவரே. தமிழ் மொழியை கற்று அதன் மூலம் அநேக மலையாள நூல்களை வெளியிட்டார். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். சவரா குரியகோஸ் ஆதரவற்றவர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் கருணை இல்லங்களை ஏற்படுத்தினார். திருச்சபைகளுக்கு இடையே காணப்பட்ட வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமை ஏற்பட காரணமான இவர் தம் போதனைகளால் அநேகரை கிறிஸ்துவின் அண்டையில் சேர்த்தார். எனவே போதக சம்மட்டி என்றும் இவர் அழைக்கப்பட்டு வந்தார். அன்பரே, நம்மை சுற்றி வாழும் மக்களுக்கு நாம் செய்யும் நற்செயல் என்ன? துன்புறுத்தல்களை விட பேர் புகழே அநேக தீர்க்கர்களை கொன்றுவிட்டது. வேன்ஸ் ஹேவ்னர் கூறின பொன்னான வார்த்தைகள். ஆண்டவரே, திருச்சபையின் வளர்ச்சிக்கு நானும் பயன்பட உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.